அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது திருஷ்டி தொந்தரவுகள் நீங்க என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்பார்கள் என கூறும் பழமொழி இன்று உலவும் கிராமப்புறங்களில் இருக்கும் மாபெரும் திருஷ்டி குறித்த ஒரு அபாயகரமான பழமொழியாகும். அதன் கருத்து கண் திருஷ்டி படக்கூடாது என்பதாகத்தான் இருக்கிறது. அதேபோல் மல்லுக்கு நின்றாலும் சரி சொல்லிற்கு நிற்காதே என சொல்வது ஒரு பழமொழி இருக்கிறது. இங்கே சொல் என்பது சிலரின் கருணாக்கிலிருந்து வெளிப்படும் சொல்லாகும். எத்தனை நாளைக்கு இவர் நல்லாக இருப்பான் பார்க்கிறேன் என்பது போன்ற கடுஞ்சொல்லை கருணாக்கு சொல் எனும் கூறுவது வழக்கத்தில் இருக்கிறது. எவர் வாயிலும் விழாதே, ஊர் வாயில் விழாதே என அனைத்தும் கிராமப்புறங்கள் சொல்லப்படும் திருஷ்டி குறித்த பயத்தால் சொல்லப்படும் பழமொழியாகும். ஒருவர் தம் பகைவருக்கு ஏவல் பில்லி சூனியம் வைத்து செய்து வைத்திருப்பார். அதை நீக்க அவர் அதற்குரிய பொருள்களை முச்சந்தியில் தெருமுனையில் இரவில் போட்டு வைப்பார். அவற்றை தெரியாமல் மிதித்து விட்டாலும் சில கேடுகள் நேர்வதுண்டு. இதை கழிப்பை மிதித்தல் தோஷம் எனும் சொல்வார்கள். இவற்றுள் எதுவாயிருந்தாலும் அதிலிருந்து விடுபட கண்டிப்பாக பரம்பொருள் முத்துமாரியம்மன் தெய்வத்தை வழிபடுவது சாலச் சிறந்ததாகும். திருஷ்டி தோஷங்களை விரட்டியடிக்க வல்லம் தெய்வம்தான் தேவி முத்துமாரியம்மன். முத்துமாரியம்மனை வழிபட்டால் கண்டிப்பாக அனைத்து தோஷங்களும் நீங்கும், திருஷ்டி விலகும், அம்மை நோயும் ஏற்படாமல் தடுக்கும். ஏற்பட்ட அம்மை நோயும் கண்டிப்பாக விரைவில் நலன் பெறும். முத்துமாரியம்மன் கோவிலிலோ வீட்டிலோ முறைப்படி வணங்கினால் திருஷ்டி தோஷங்கள் விலகும். கோவிலில் நல்லதொரு நாளை தேர்ந்தெடுத்து கொண்டு மாவிளக்கு வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டில் செய்வதனால் இருந்தால் எந்த நாளாய் இருந்தாலும் நள்ளிரவில் பூஜையை செய்வதுதான் மாபெரும் சிறப்பு மிக்கது. வீட்டில் முத்துமாரியம்மன் பூஜைக்கு தேவையான பொருட்கள் என்னவென்றால் மாவிளக்கு, கலசம், கலசத்தட்டு, மாவு, பிள்ளையார் தட்டு, ஐமுகத்தட்டு, ஐந்து எண்ணெய், ஊதுபத்தி, திரி, சாம்பிராணி, இரத்த சந்தனம், குங்குமம், மல்லிகைப்பூ இதனையெல்லாம் தயார் நிலையில் எடுத்து வைத்து கொள்ளுங்கள். சைவ பூஜையாக வைக்க வேண்டிய நிவேதன பொருட்களான சாதம், மசாலா குழம்பு, பொரியல், பாயாசம் ஆகும். அசைவ குழம்பு பூஜையாக இருந்தால் ஆட்டுக்கறி, முட்டை, சமைத்த சாதம் இவை தவிர வாசனை திரவியம், மஞ்சள் தூள், வேப்பிலை, இரு எலுமிச்சம்பழங்கள், பசுஞ்சாணியால் தயாரித்த இரு வரட்டிகள், கரித்துண்டு, சுண்ணாம்பு ஆகியவற்றையும் தயாரித்து கொள்ள வேண்டும். வீட்டில் எவரும் தீட்டில்லாத நாளில் நள்ளிரவில் பூஜையை தொடங்க வேண்டும். இந்த பூஜையானது சுமார் பன்னெண்டு மணி அளவில் தொடங்குவது சாலச் சிறந்ததாகும்.
வீட்டை தூய்மை செய்து கோமியம், கடல் நீர், தண்ணீர் ஆகியவற்றை தெளித்து வாசலில் வேப்பிலை தோரணம் கட்டி வைக்க வேண்டும். நடு அறையில் தெற்கு முகமாக மேடம் அமைக்க வேண்டும். வேப்பிள்ளையை பரப்பி அதன் மீது பச்சரிசியை பரப்பி கலசத்தட்டு கண்டிப்பாக வைத்து வழிபடுவது சாலச் சிறந்ததாகும். முக்கியமாக கலசத்தட்டில் மஞ்சள் நீர் நிரப்பிய அதன் மீது தேங்காயை வைத்து சுற்றிலும் வேப்பிலையை சுருகி வைக்க வேண்டும். கலசத்திற்கு வலப்பக்கம் அருகம்புல் பரப்பி பிள்ளையார் தட்டையும் இடப்பக்கம் ஐமுக விளக்கையும் வைக்க வேண்டும். ஐந்து முக விளக்கில் ஐந்து திரி இட வேண்டும். இந்த ஐந்து எண்ணெய்களாலான நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், வேப்ப எண்ணெய், விளக்கெண்ணெய் ஆகியவற்றையும் சம அளவு கலந்து விளக்கில் ஊற்றி எரிய வைக்க வேண்டும். முதலுடைய இந்த திருஷ்டி பூஜைக்கு முன்னதாக பிள்ளையார் பூஜையை முதலில் முடித்து விட வேண்டும். பிள்ளையார் பூஜைக்கு அருகம்புல், அதாவது ஒரு மஞ்சளை குமிழாக பிடித்து அருகம்புல் சாத்தி வழிபட்டால் பிள்ளையாருடைய ஆசி கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். பிள்ளையாருக்கு கற்பூர தீபம் காட்டி வணங்கி முடித்துவிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை நறுக்கி குங்குமம் தடவி கலசத்தில் முன் வைக்க வேண்டும். இன்னொரு எலுமிச்சம்பழத்தை முழுதாக விளக்கி அடியில் வைத்து விட வேண்டும். இரு வரட்டைகளின் கரும்புள்ளி வெண்புள்ளி இட்டு தனியாக தைத்து விட வேண்டும். சாம்பிராணி புகையிட்டு வாசலை திரவியங்களை கண்டிப்பாக தெளிக்க வேண்டும். கற்பூரத்தை ஏற்றி விளக்கிற்கு கலசத்திற்கும் காட்டிவிட்டு வணங்கி எழுந்து முத்துமாரியம்மன் தோத்திரங்களை கண்டிப்பாக சொல்லலாம். முத்துமாரியம்மன் ஸ்தோத்திரங்கள் தெரியாதவர்கள் தாராளமாக மனதில் நினைத்து கொண்டு எங்களுடைய திருஷ்டி தோஷங்களை விலக்கி வைப்பாயாக எனவும் வேண்டிக் கொள்ளலாம். முக்கியமாக வரட்டிகளை எடுத்து அதில் சிறிது சாதம், குழம்பு பதார்த்தம் ஆகியவற்றை வைத்து கற்பூரமேற்றி எல்லோரையும் கும்பலாக நிற்க வைத்து மூன்று முறை, அதாவது மூன்று முறை வணங்க வேண்டும். முக்கியமாக ஸ்தோத்திரங்களை பாடி முடிந்ததும் கற்பூர தீபம் காட்டிவிட்டு வணங்க வேண்டும். வீட்டில் உள்ள எல்லோரும் வணங்கிய பிறகு ஒவ்வொருவரையும் தனித்தனியாக பீடத்திற்கு அருகே நிற்க வைக்க வேண்டும். பின்பு எலுமிச்சம்பழத்தை எடுத்து இடமிருந்து வலமாக மூன்று முறையும் மேலிருந்து கீழாக மூன்று முறையும் கற்க வேண்டும். வரட்டியை எடுத்து அதிலிருந்து சிறிய சாதம், குழம்பு பதார்த்தம் ஆகியவற்றை வைத்து கற்பூரம் ஏற்றி எல்லோரையும் கும்பலாக நிற்க வைத்து மூன்று முறை சுற்ற வேண்டும். பின்பு எலுமிச்சம்பழத்தையும் எடுத்துக்கொண்டு முச்சந்தியில் கொண்டு போய் விட்டு திரும்பி பார்க்காமல் வர வேண்டும். பிறகு பிரசாதங்கள் எடுத்து சாப்பிடலாம். முக்கியமாக நைவேத்திய பிரசாதங்களை முதலாவதாக பெண் குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டுத்தான் மற்றவர்கள் அனைவரும் இந்த பிரசாதத்தை உட்கொள்ள வேண்டும். இந்த பூஜையை இரவு பன்னிரண்டு மணிக்கு செய்ய வேண்டும். அந்த வசதி இல்லாதவர் நடுப்பகல் பன்னிரண்டு மணிக்கு தொடங்கலாம். இந்த பூஜையை ஆண்டுக்கு ஒரு முறை செய்வதனால் எல்லாவித திருஷ்டி தோஷங்களும் விலகுகின்றன. அன்னை பராசக்தியின் அம்சமான முத்துமாரியம்மனை வழிபாடு செய்ய கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் விரட்டி அடிக்கப்படும்.
முக்கியமாக இந்த மகாலய அமாவாசை மகாலயபட்ச நாட்களில் இந்த திருஷ்டி தோஷங்களால் இந்த பூஜை செய்வதன் மூலம் கண்டிப்பாக நீங்கள் நல்ல பலனை அடைய முடியும் என்பது ஐதீகமாகும். இந்த மாதிரியான நாட்களில் இந்த பூஜையை செய்வதனால், இந்த மகாபரணி மகாலய பட்ச நாட்களில் இந்த பூஜையை செய்வதனால் மாபெரும் சக்தி முத்துமாரி அம்மனுக்கு கிடைத்து நமக்கு கெட்ட பில்லி சுனி வரேனும் வைத்திருந்தாலும் திருஷ்டியால் நாம் பாதிக்கப்பட்டு கொண்டிருந்தாலும் கண்டிப்பாக நமக்கு நல்லருள் கிடைக்கச் செய்வார்கள் முத்துமாரியம்மன். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.